அனைவருக்கும் வணக்கம். ஜெர்மனியில் உள்ள முன்ஸ்ரர் நகரத்தில் உள்ள பல்கலைக்கழக வளாகத்தில் நடைபெற்ற கோடைகால விழா இப்பொழுது நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். இந்த விழாவில் அனைத்து வெளிநாட்டவர்களும் பங்கு பெற்றினார்கள். இதில் எமது முன்ஸ்ரர் தமிழர் கலை கலாச்சார விளையாட்டுக் கழகமும் கலந்து கொண்டது. இப்பொழுது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அவர்களுடைய கூடாரம். இதில் எமது நாட்டு உணவுகள் தயாரிப்பதற்கான ஆயத்தங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த மற்ற வெளிநாட்டவர்களும் தங்களுடைய கூடாரங்களை போட்டு இப்பொழுது தங்கள் உணவு சமைப்பதற்காக ஆயத்தங்கள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இது எங்களுடைய கூடாரம். நாங்கள் எங்களுடைய நாட்டு உணவுகளை இப்பொழுது செய்து கொண்டிருக்கின்றோம். வடை, பருப்பு வடை, உளுந்து வடை, புரியாணி, தோசை, இட்டலி போன்ற உணவுகளை நாங்கள் இப்போது தயார் செய்து கொண்டிருக்கின்றோம். இப்போது நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது இதுதான் அந்த பல்கலைக்கழகம். இது காலம் ஒரு 10:30 மணி என்றபடியால் இப்பொழுது அனைத்து நாட்டவர்களும் வந்து கடைகள் போட்டு புத்தக கடைகள், தங்களுடைய உணவு சம்பந்தப்பட்ட கடைகள் எல்லாம் போட்டிருக்கணும். இனித்தான் கொஞ்சம் லேட்டாக தான் ஆட்கள் வருவினம். இப்போது நாங்கள் எல்லா உணவுகளையும் தயார் செய்து விட்டோம்.
வணக்கம். கிட்டத்தட்ட 2000 ஆண்டிலிருந்து 1998ஆம் ஆண்டிலிருந்து செய்து கொண்டிருக்கிறோம். கிட்டத்தட்ட 25 27 வருஷமாக இது செய்து கொண்டிருக்கிறோம். இந்த யூனிவர்சிட்டியால் நடத்தப்படுற எங்களோட சம்மர் ஃபேஸ், அதாவது கோடைகால திருவிழான்னு சொல்லுவோம், இது செய்து கொண்டிருக்கிறோம். இதில் வர்ற வருமானம் வச்சு தான் நாங்கள் பள்ளிக்கூடமாக சரி, எங்களோட பிள்ளைகளுக்கு வேண்டுற சரி, வாடகை கொடுக்குற சரி, ஒரு அளவுக்கு செய்து கொண்டிருக்கிறோம். மற்ற இதுக்குள்ள நல்ல உதவி கழக நிர்வாகி, ஆசிரியர், பெற்றோர், பிள்ளைகள் என்று சொல்லி எல்லாரும் நல்ல உதவி செய்கிறாங்க. இப்போ கொஞ்சம் இன்னும் சிறப்பாக இருக்குது. முந்தையும் செய்யவில்லை இல்லைன்னு இல்லை, ஆரம்ப காலத்துலேருந்து எல்லாரும் அப்படி தான். நான் இப்போ கூடுதலான உதவி கிடைக்குது, சில நேரத்தில் உதவி இல்லை, அப்படி தான் மாறி மாறி போய் கொண்டிருக்கும். பிரச்சனை இல்லை. சொல்லுங்க.
எப்படி பதறாங்க?
இப்போ மறந்து
நீங்கள் உங்க கருத்துக்களை சொல்லுங்க.
கரெக்டாக சொல்லுங்க. கண்ணாடி கழகத்தை பற்றி சொல்கிறேன்.
என்ன மாதிரி கருத்து? கழகம்
எத்தனை காலமாக இந்த கழகத்தில் இருக்கிறீங்க?
கிட்டத்தட்ட 9 வருஷமாக இருக்கிறேன். நல்ல அழகாக நடந்து கொண்டு இருக்குது. உண்மையில் கழகத்தில் புதுசு புதுசாக வந்து இணைய வேணும். இணைஞ்சாதான் நாங்களும் கொஞ்சம் ஒன்று சேர்ந்து செயல்படலாம்.
கொண்டு செல்ல முடியும்.
புதுசாக வாருங்க, வந்து இணைங்கிற நேரம் நாங்களும் செயல்படைக்க இந்த கழகம்ன்றது வந்து எங்களுக்கு இல்லை, பிள்ளைகளை தான் ஊக்குவிக்கிற ஒரு விஷயம்.
யா, நிச்சயமா.
அதாவது ஒரு நல்ல ஒரு அமைப்பு கழகம்ன்றதை, கலை கலாச்சார விளையாட்டு கழகம்ன்ற வந்து உண்மையில் அந்த பிள்ளைகளை ஊக்குவிச்சு
அவையிலே அங்கே வேலை செய்கிற ஆட்களையும் போட்டி ஆடலாம். அவையிலும் கஷ்டப்படுறது தானே, பிரச்சனை இல்லை. இது நமக்கு இன்றைக்கு நல்ல வெயிலாக 30 32 கிராட். இன்னும் தொடங்கையில் பெருசாக 3 மணி 2 மணியில தான் எங்கள் நிகழ்ச்சிகள் எல்லாம் ஆரம்பமாகும். சில சும்மா அப்படி இரவு 10 11 மணி வரையும் கொண்டு செல்வோம். அதுக்கப்புறம் எல்லாத்தையும் முடிச்சு போட்டு எல்லாரும் வீட்டை போவோம்.
இதுல தமிழ் நிகழ்ச்சியும் கொடுக்கணும் கழகத்தால.
ஆ யா, களத்தால் நிகழ்ச்சி கொடுக்க இந்த கடந்த 2-3 வருடமாக, போன வருடத்துக்கு முதல் வருடத்துல ஸ்டார்ட் பண்ணாங்க. அதுக்கு மேலே யூனிவர்சிட்டி பிள்ளைகள் மட்டும்தான் இந்த நிகழ்ச்சி கொடுக்குறது. போன வருஷம் முதல் வருஷம் கேட்டபடியாக முதல் முதலாக கொடுத்தாங்க. போன வருஷம் கொடுத்தா இந்த வருஷமும் எங்கள் காலத்தினால 3 குரூப்பாக வந்து ஆடினோம். குமார் துல்கா அவையில 2 பிள்ளைகளும், துலுக்சியா ஞானவேல், மற்றது மணிமண்டன் 3 பிள்ளைகளும் வந்து ஆடினோம். ஒவ்வொரு டைம் 4 மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, 6 மணிக்கு ஒரு ப்ரோக்ராம் இருக்குது, 2 ப்ரோக்ராம் இருக்குது. அவையிலும் சேர்ந்து பல பங்கு பெற்றினோம். இன்னும் சிறப்பாக சில வேளையில் அடுத்த வருஷம் இன்னும் சிறப்பாக கூடுதலான பிள்ளைகள் இதில் பங்கு பெற்றோம் இருக்கிறோம். என்றால் கூடுதலாக கேட்டு கொண்டிருக்கிறாங்க. அதாவது அடுத்த வருஷம் இன்னும் கூடுதலாக ஆயத்தப்படுத்தி பிள்ளைகளை இங்கே கொண்டு இப்படியான நிகழ்ச்சிகளுக்கு ஆயத்தப்படுத்தி கொண்டு வந்தால் பிள்ளைகளோட தரமான நம்பிக்கையும் செயல்பாட்டும் வரும் பொது வழியில் செய்யும்போது. இந்த
மற்றது உணவுகளும் எல்லாம் இலங்கை முறைப்படி
யா இலங்கை முறைப்படி தான் சகல உணவுகளும் பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் இருக்குது, வடை வரும், உளுந்து வடை இருக்குது, போண்டா இருக்குது, மற்றது கட்லெட் இருக்குது,
பிரியாணி,
மற்றது புரியாணி செய்திருக்கிறோம், மற்றது கொத்து ரொட்டி போடுறோம். எல்லாம் பின்னில தான் வரும்.
ரொட்டியும் என்ன
ஓ, ரொட்டி, கொத்து ரொட்டி. இந்த எங்களோட கொத்து ரொட்டி மாய்சர் இருக்கிறேன்,
கொத்துரோட்டி சூழி போடுறேன்னு சொல்லுவோம்.
கொத்தரொட்டி மாய்ஸ்டர்.
போய்த்த மாஸ்டர்.
சுட சுட கொத்து, சொத்துக்களெல்லாம் முத்து, முத்துக்களெல்லாம் கொத்து, கொத்து சாப்பிட்டா தினமும் சத்து. சாப்பிடுங்க கொத்து. சும்மா அடின்னு சொன்னால் நெற்றுப்படி அடிச்சு உங்களுக்கு போட்டு தருவோம் கொத்து. வாங்க, இதை பார்க்குறீங்க லைனில் வந்து கொண்டுருங்கோ. லைன் நாங்கள் லைன் கட்டி கொண்டு தான் நிற்கணும் மக்கள். நீங்கள் அடிக்க தொடங்கினோன்னாக்கி அப்புறம் என்ன வேறு லெவலில் அடி விழும்.
Und wir haben so ein kleines Dankeschön für euch, <laughs> um das so zu zeigen, dass wir dankbar für eure Unterstützung sind. Für Antenne Münster auch auf jeden Fall, für Philipp, dass du auch moderiert hast. Dein Strauß kommt. <laughs> So Leute, ich bitte euch um einen großen
அட கடவுளை அடையும் வழியில் என் பேர் எழுதிருக்கு. ஐயா ஐயா, நிலாவை வண்ணம் பூசி வைத்து. ஐயா ஐயா, என் உடலில் ஒளிவிடும் மலர்களும் பொய்யா பொய்யா. ஐயா ஐயா, நிலாவை வண்ணம் பூசி வைத்து. ஐயா ஐயா, என் உடலில் ஒளிவிடும் மலர்களும் பொய்யா பொய்யா.